அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. குறிப்பாக யாருடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள் இருக்குதோ, எதை செஞ்சாலும் நல்லதாகவே நடக்க மாட்டேங்குது, எந்த பிரச்சனையும் என்னால் சமாளிக்கவே முடிய மாட்டேங்குது, வீட்டில் எப்போதும் ஓயாத சண்டை சச்சரவுகளாகவே இருக்குது, ஜான் ஏறுனா மொளை சறுக்குது, உடம்புல ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குது, முன்னெல்லாம் சுறுசுறுப்பாக இருந்தேன்னா இப்போ என்னால் அப்படி இருக்க முடியலை, சாதாரணமாக செய்யக்கூடிய வேலையை கூட நான் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டு ரொம்ப சலிச்சுட்டு செய்கிற மாதிரி இருக்குது, சமையலுக்கு கூட எனக்கு இன்ட்ரெஸ்ட் வரதில்லை, வீடு பர்ஃபெக்டாக இருக்கணும்னு பண்ணுவேன், இப்போல்லாம் இங்கே இருக்கிறத அங்கே எடுத்து வைக்கிறதுக்கு கூட எனக்கு முடிய மாட்டேங்குது, அடிக்கடி தலைவலி வருது, தேவையில்லாமல் முகத்தில் ஒரு சோர்வு வந்து இருக்குது, முகம் இருண்ட மாதிரி இருக்குது. அதாவது இந்த இடத்துல கருப்பாக இருக்குதுன்னு அர்த்தம் இல்லை, கருப்பாக இருந்தாலும் கலையாக இருப்பாங்க எல்லாருமே. முகத்தை எதையோ ஒன்று இழந்த மாதிரி பறி கொடுத்த மாதிரி வந்து வச்சுருப்பாங்க. அதுதான் இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுறேன், சரிங்களா? அது மாதிரி அடுத்தது வெளியில் ஜாலியாக போயிட்டு வரும்போது ஒன்றும் தெரியாது, வீட்டுக்குள்ளே வந்த உடனேயுமே பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அப்புறம் நல்லதாக குடும்பத்தோட ஒரு 4 இடத்துக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு நினைக்கும் போது வரும்போது மனக்கசப்புகளோடு வருவோம். அடுத்து புதுசாக வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கி வச்சுருப்போம், அது பார்த்திங்கன்னா 2 நாளைக்குள்ளாரையே எதிர்பாராத விதமாக கீழே விழுந்து உடையும், இல்லைன்னா ரிப்பேர் ஆகும். இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் விரும்பத்தகாத நிகழ்வுகள் உங்கள் மனசுக்குள்ளாரையோ உங்கள் உடம்புலையோ உங்கள் வீட்டுக்குள்ளாரையோ எது நடந்திருந்தாலும் சரி, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா நான் மேலே சொன்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள், அது மட்டும் இல்லாமல் பிறர் நம் மீது வைக்கக்கூடிய கண் திருஷ்டி பாதிப்புகள், சரிங்களா? அவங்க வந்து ஏக பார்வையாக பார்த்தாலும் சரி, இல்லை பொறாமையாக பார்த்தாலும் சரி, அது வந்து ஒரு திருஷ்டியாக தான் நம்ம மீது வந்து விழும். அவங்கக்கிட்ட நம்ம எங்களை அப்படி பார்க்காதீங்க, நாங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோன்ட்டு சொல்லி புரிய வச்சுட்ருக்க முடியாது. ஆனால் அவங்களுடைய கெட்ட பார்வையில் இருந்து நம்மளை நாம காப்பாற்றிக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். பொதுவாக இந்த பரிகாரத்தை ஞாயிற்றுக்கிழமை நாளில் செய்கிறதே நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். அப்படி ஞாயிற்றுக்கிழமை நாளில் வார வாரம் செய்ய முடியல அப்படின்னு நினச்சாலும் இந்த மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாள் இருக்குது இல்லையா, அந்த நாளில் செய்யும்போது இன்னும் நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த நாளில் எலுமிச்சம்பழத்தால் திருஷ்டி கழிக்கிறது, பெரிய நீர் பூசணிக்காயை வச்சு திருஷ்டி கழிக்கிறது, தேங்காய் சுற்றி போடுறது, இந்த மாதிரிலாம் வந்து திருஷ்டி எடுப்பாங்க. ஏன்னா இது நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். மேலும் எந்த ஒரு திருஷ்டி பாதிப்புகளையும் ஏற்படுத்தாமல் காப்பாற்றும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் இன்னைக்கு நமக்கு மகாலய அமாவாசையே இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமான 3 அமாவாசைகளில் இது முதன்மையானது அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அதனால் இந்த நாளில் இந்த பரிகாரத்தை செய்கிறது இன்னும் விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு செய்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் செய்யலாம். பிறப்பிறப்பத்திட்டு இருந்தாலும் செய்யலாம். நீங்கள் வேற்று மதத்தை சார்ந்தவங்களாக இருக்கிறீங்க, இன்றைக்கி அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் ஒன்று தேவைப்படுது. கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா அதையே கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இதில் எழுதுவதற்கு கருப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக கருப்பு கலர் தான் பயன்படுத்தணும். இப்போ பேனா இல்லைன்னா ஐலைனர் வச்சுருக்கிறீங்க, ஐப்ரோ பென்சில் வச்சுருக்கிறீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை விதமான துஷ்ட சக்திகளையும் துரத்தி அடிக்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். இதுக்கு புதுசாக நீங்கள் வாங்கிட்டு வந்து பயன்படுத்தினாலும் சரி, இல்லை வீட்டில் சமையல் அறையில் வச்சுட்ருக்கிறத எடுத்துக்கிட்டாலும் சரி, அதுவும் அமாவாசை நாளில் கல்லுப்பு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் கை மேலே பலன் கொடுக்கும். அதனால் இதை வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து எண்ணி 4 4 கரு மிளகு. இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு. கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய தன்மை உண்டு. அது மட்டும் இல்லாமல் ஞாயிற்றுக்கிழமை நாளில் மிளகு வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் இன்னும் நல்ல பலனை வந்து கொடுக்கும். இந்த இடத்துல 4ன்னு நம்ம ஏன் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராகுவுக்குன்னு உரிய நாள்னு பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமையை வந்து சொல்லலாம். அவங்க நிழல் கிரகம் அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு கிழமைன்னு தனியாக வந்து கிடையாது. அதனால் ஞாயிற்றுக்கிழமையவே வந்து கணக்கில் வச்சுக்குவாங்க. அவங்களுக்குரிய என்னென்னு பார்க்கும்போது 4. அதனால தான் நம்ம இந்த இடத்துல 4 மிளகு வந்து பயன்படுத்துகிறோம். மேலும் 4 திசைகள்ல இருந்தும் நமக்கு எந்த ஒரு தொந்தரவுகளும் வரக்கூடாது, துன்பங்களும் வரக்கூடாதுங்கிறதுக்காகவும் இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம். அடுத்து ஒரே ஒரு கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. கட்டி கற்பூரமாக இருந்துச்சுன்னா பெருசாக ஒன்று எடுத்துக்கோங்க. சின்ன சின்னதாக வச்சுருந்தீங்கன்னா ஒரு 2-3 கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் இந்த பொருள் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுற பாருங்கள், இது நம்ம விட்டு அத்தனை விதமான துஷ்சக்திகளையும் ரிமூவ் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு சிம்பிள்னு சொல்லலாம். எதிரின்ட்டு மட்டும் கிடையாது, வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்திகளும் சேர்ந்து ரிமூவ் ஆகும். அதுக்காக தான் இந்த சிம்பிள் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதை பார்த்து பொறுமையாக நீங்கள் இந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடித்த பிறகு இதில் வந்துட்டு நீங்கள் இந்த கல்லுப்பு வந்து போட்டுக்கோங்க. இப்போ 4 மிளகையும் அது மேலே வந்து வச்சுருங்க. அடுத்ததாக அந்த கற்பூரம் எடுத்துக்க சொன்ன பாருங்கள், அதையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே எடுத்துக்கோங்க. ஏந்தின மாதிரி எடுத்துகிட்டு வீட்டில் எல்லா ரூமுக்குமே போங்க. ஒரு ரூம் விடாமல் பெட்ரூம் 2 இருந்துச்சுன்னா 2 ரூமு, கிச்சனு, ஹாலுன்னு எல்லா பக்கமும் போய் அந்த கார்னர் பகுதி மூளை முடுக்குகள் இருக்கு இல்லையா, அங்கே போய் ஒரு நிமிஷம் இப்படி காட்டுங்க. காட்டிட்டு அதன் பிறகு நீங்கள் இந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க.
கீழே இந்த பொருட்கள் விழுகாத மாதிரி மடிச்சுக்கோங்க. இப்போ உங்கள் கணவர், குழந்தைகள் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து ஹாலில் உட்கார வச்சுருங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்கார வச்சுருங்க. நீங்கள் இடது கையில் இதை வச்சுட்டு மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போ அவங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒரு 3 முறை சுற்றுங்க. வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒரு 3 முறை, மேலேருந்து கீழே 3 முறை இந்த மாதிரி சுற்றிட்டு அவங்கள இதில் லைட்டாக வந்து துப்ப சொல்லுங்கள். அதன் பிறகு அவங்க தலைமுடியை லைட்டாக பிடிச்சி இழுத்துட்டு அவங்கள எழுந்து போய் கை கால்லாம் உதறிக்க சொல்லுங்கள். இப்போ நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுக்கு நீங்களே இதே மாதிரி 3 3 முறை வந்து சுற்றிக்கோங்க. அடுத்தது நீங்களும் வந்து இதில் லைட்டாக துப்பிடுங்க, முடியை பிடிச்சி இழுத்துக்கோங்க. அதன் பிறகு இதை உங்கள் வீட்டுக்கு வெளியில் வச்சு ஒரு கொட்டாங்குச்சியில் வச்சோ இல்லை அப்படி இன்னும் நிறைய பேப்பர்ஸ் எல்லாம் இருக்குதுன்னா அதை வச்சோ நீங்கள் இதை வந்து அப்படியே வந்து ஏற்றி வச்சுருங்க. இது பார்த்தீங்கன்னா எரிய ஆரம்பிக்கும். உள்ளே கற்பூரம் வேறு வச்சுருக்கிறோம் இல்லையா, நல்லா வந்து குபு குபுன்னு எரிய ஆரம்பிக்கும். இப்படி எரியும் போது உள்ளே இருக்கிற மிளகும் அந்த உப்பும் பார்த்திங்கன்னா வெடிக்க தொடங்கும். இது உங்கள் வீட்டில் இருந்த அத்தனை விதமான எதிர்மறை சக்திகளையும் இழுத்து வச்சுருக்குது இல்லையா, இப்போ அதெல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடியே வெடித்து சதற நீங்களே வந்து பார்ப்பீங்க. கொஞ்சம் தள்ளி நின்று இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா போதும். அதன் பிறகு இதை அப்படியே வந்து நீங்கள் ஒரு தொடப்பத்தை வச்சு அப்படியே தள்ளி விட்டுறலாம். அதன் பிறகு வீட்டுக்கு வெளியில் பைப் இருக்குது அப்படிங்கும்போது அந்த பைப்லேயே உங்களுடைய முகம் கை காலை கழுவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது நல்லது. இல்லைன்னா ஒரு பக்கெட்டில் முன்னாடி தண்ணி கொண்டு போய் வாசலில் வச்சுட்டு நீங்கள் இதெல்லாம் எரித்து முடிச்சதுக்கப்புறம் அங்கேயே வந்து இதெல்லாம் கழுவிட்டு அந்த தண்ணி அது மேலேயே கொஞ்சம் ஊற்றி விட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா உள்ளே வந்துடுறது நல்லது. பொதுவாக கல்லுப்பு பயன்படுத்தி சுற்றி போடுறதே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இங்கே நம்ம மிளகையும் சேர்த்து பயன்படுத்தியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பவர்ஃபுல்லான சிம்பிளையும் சேர்த்து யூஸ் பண்ணியிருக்கிறோம். மகாலய அமாவாசையினால இந்த பரிகாரத்தை செஞ்சுருக்கிறோம். அதனால் கண்டிப்பாக நமக்கு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இது வரைக்கும் பட்ட கஷ்டம் எல்லாமே வந்து இன்றோடு தொலையும். நாளையிலேருந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உங்கள் வாழ்க்கை வந்து அமையும்னே சொல்லலாம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.